Hello viewers, welcome to Trend Time channel. நாம இன்னைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் பார்க்க போறோம். தமிழ்நாட்டில் சூரியனே உதிக்காத கிராமம் நீலகிரி மாவட்டம் கிண்ணக்கொரையா? இதன் உண்மை பற்றி பார்க்கலாம். ஊட்டியில பாத்தீங்கன்னா நீலகிரி அப்படின்ற ஒரு மாவட்டம் இருக்கு. அந்த மாவட்டம் ஃபுல்லா பாத்தீங்கன்னா மலைப்பகுதியா தான் இருக்கு. அந்த மாவட்டத்துல கிண்ணக்கொரை அப்படின்ற ஒரு கிராமம் தமிழ்நாட்டுல இருக்கு. அந்த கிராமத்துல சூரியனே உதிக்காதுன்னு சமூக வலைத்தளங்கள்ல பரவலா பரவிட்டு வந்துட்டு இருக்கு. அந்த கிராமத்துல பாத்தீங்கன்னா வானம் எப்பவுமே மேகமூட்டத்துடன் இருக்கும். அதனால சூரியன் உதித்தாலும் அந்த சூரிய ஒளி அந்த மரத்தால மறைஞ்சிடும் அப்படின்ற வதந்தியும் வந்துகிட்டு இருக்கு. இதோட உண்மை தன்மையை தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். நீலகிரி மாவட்ட குந்தா வட்டத்தில் அமைந்துள்ள கிண்ணக்கொரை கிராமம். இந்த கிராமம் பாத்தீங்கன்னா ஊட்டிக்கு தென்கிழக்கே ஐம்பது கிலோமீட்டர் தூரத்துல இருக்குன்னு சொல்லிருக்காங்க. இந்த பகுதியில தேயிலை தோட்டங்கள் அதிகமா இருக்கு. மஞ்சூரிலிருந்து முப்பது கிலோமீட்டர் தொலைவுல இந்த கிராமம் இருக்கு. நீலகிரி மாவட்டத்தை சுத்தி பார்க்க வராங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு இந்த இடம் ரொம்பவே பிடிக்கும். நீலகிரி மாவட்டத்தோட கடைசி கிராமம் இதுதான் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த கிண்ணக்கொரை தமிழ்நாட்டின் கடைசி எல்லையாகவும் பார்க்கப்படுது. குந்தா அருகே மிக அழகான கிராமமான கிண்ணக்கொரை இருக்கு. அந்த சாலை பாத்தீங்கன்னா மிகவும் அழகா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அந்த போற வழியெல்லாம் பாத்தீங்கன்னா தேயிலை தோட்டங்களா இருக்கு, காடுகளும் இருக்கு, பனிமூட்டம் நிறைந்த மலைகளும் இருக்கு. பாக்குறதுக்கே ரொம்ப அழகா இருக்கும். இந்த கிராமத்துக்கு போகணும்னா ரெண்டு வழி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா முத்தோரை பாலடா, ரெண்டாவது பாத்தீங்கன்னா லவ் டெயில் அதிக்கரடி அப்படின்ற ரெண்டு பாதை வழியா அந்த கிராமத்துக்கு செல்லலாம். இங்க வர சுற்றுலா பயணிகள் பாத்தீங்கன்னா கார்ல போறதை விட டூ வீலர்ல போறதே அதிகமா விரும்புறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த நீலகிரி மலையில பாத்தீங்கன்னா அழகான வளைவுகள், சுத்தமான காற்று, மனதிற்கு பிடித்த ரம்மியமான பசுமையான காட்சிகள், மிக அடர்ந்த வனப்பகுதி, காற்றில் கலந்து வீசும் மண் வாசம், இதெல்லாம் ரொம்பவே ரொம்ப இனிமையா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஒரு மலை உச்சில இருந்து பாத்தீங்கன்னா இன்னொரு மலை உச்சி தெரியும். அதை பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதிகமான வளைவுகள் இருக்கும், கொண்டை ஊசி வளைவுகள் கொண்ட இடம். அதனால வாகன ஓட்டிகள் பாத்தீங்கன்னா மிகவும் கவனமா தான் இந்த இடத்துக்கு போகணும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, வன விலங்குகளும் வந்துகிட்டு இருக்கும். அதனால உள்ளூர் நிலவரத்தை பார்த்து தான் நீங்க டிராவல் பண்ணணும் அப்படின்றபடி சொல்லியிருக்காங்க அந்த ஊர் மக்கள். அங்க போகணும்னு பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் பஸ் இருக்கு. ஒரு நாளைக்கு நான்கு முறை இந்த பஸ் வரும்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில பாத்தீங்கன்னா இந்த கிண்ணக்கொரை கிராமத்துல சூரியனே உதிக்காது அப்படின்ற வதந்தி வந்துகிட்டு இருக்கு. சூரியன் உதைக்காத கிராமம் அப்படின்னு எதுவுமே இல்ல, சூரிய உதயமே தெரியாது அப்படின்ற எந்த பகுதியும் தமிழ்நாட்டுல இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் ஒரு வதந்தி தான். இந்த கிராமத்துல பாத்தீங்கன்னா அதிகப்படியான மேகக்கூட்டங்கள் அடிக்கடி வந்து செல்லும். இது ஒரு அடர்ந்த வனப்பகுதி. அதனால பாத்தீங்கன்னா சில நேரங்கள்ல சூரிய ஒளி அதிகமா தெரியாது.
ஆனால் எப்போதும் சூரிய ஒளி இருக்காது என்பது போல் பரவுவது வதந்தி தான். இந்த கிண்ணக்கோரை கிராமம் போல நீலகிரியில மலை கிராமங்கள் அதிகமா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, வன விலங்கோட நடமாட்டமும் அதிகமா தான் இருக்கும். இயற்கையை ரசிக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் பாத்தீங்கன்னா தெரியாத அடர்ந்த வனப்பகுதிக்குள்ள சென்று அங்க நாங்க போட்டோ எடுக்க போறோம் அப்படின்னு எந்த பிரச்சனையிலையும் மாட்டிக்காதீங்க, அது உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye.